ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபாசுந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனக்கு ஜோதிடம் போதித்த அனைத்து அனைத்து ஆசான்களையுமே நம்ம இங்கே வணங்கி கொண்டு எனதர்மை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களையும் வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். பல விஷயங்களில் நம்ம குரு சங்கல்பா ஜோதிடம் அப்படிங்கிற இந்த சேனலில் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு ஸ்ரீராமநவமி. ஸ்ரீராமநவமி என்ன விசேஷம்? ராமர் பிறந்தது விசேஷம். ராமர் மனிதருள் மாணிக்கம்னு நம்ம யார் யாரையோ சொல்லிட்டு இருக்கோம். நிஜமாகவே மனிதருள் மாணிக்கமாக திகழ்ந்த ஒரு அவதார புருஷன் அப்படின்னா ராமர் தான். அப்படி என்ன சிறப்பு ராமனுக்குன்னா, ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல்லுன்னு வாழ்ந்தவன். இன்னைக்கு நம்மளுடைய காலகட்டத்துக்கு இந்த தர்மம் சரியாக வருமானா அந்த தர்மத்தை கடைப்பிடிப்பது தான் ஒரு ஆணினுடைய தன்மைங்கிறத ஒரு அவதார புருஷனாக வாழ்ந்து காட்டிட்டு தான் கிருஷ்ணனாக இருந்து வேற மாதிரி இருந்தார், உபதேசம் பண்ணார். ஒருத்தருக்கு ஒன்று நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நம்ம முதல் நம்ம அப்படி வாழ்ந்துருக்கணும். அப்படி இருந்தால்தான் அடுத்தவங்களுக்கு நம்ம உபதேசிக்க முடியும்னு. அப்படி தான் நன்றாக அந்த தர்ம வழியிலே வாழ்ந்தது தான் ராமன். ராமாயணம்ங்கிறது ராமனினுடைய வழி அப்படின்னு எத்தனையோ அவதாரங்கள் பெருமாள் எடுத்திருந்தாலும் பூர்ண அவதாரமாக இருக்கக்கூடியது ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் தான். நீங்கள் மற்ற அவதாரங்கள்லாம் அந்த ஒரு சனத்திலே வந்து மறைந்தது. இப்போ மத்ஸ்ய அவதாரம் மீனாக வந்தார், வேதத்தை காப்பாற்றினார். கூர்மாவதாரமாக வந்தார், மந்தரகிரியை சுமந்தார். வராக அவதாரமாக வந்து பூமியை காப்பாற்றினார். நரசிம்ம அவதாரமாக வந்து தன்னுடைய பக்தனுடைய சொல்லை காப்பாற்றினார்னா நம்ம அப்படி ஒரு பக்தியை செய்தால் அப்படி நிகழும் அப்படிங்கிறத காமிச்சிட்டு போனார். வாமன அவதாரமும் பூர்ண அவதாரமாக இல்லை, அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இருந்தார். பரசுராமனாக இருந்ததும் பூர்ண அவதாரமாக இல்லை. ராமாவதாரம் வரும் பொழுதே பரசுராமர் வந்து ராமாவதாரம் நிகழ்ந்ததுன்னு அவரும் வந்து இதாயிடுறார். பூர்ண அவதாரங்களாக சொல்லக்கூடிய இரண்டு அவதாரங்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, ஒன்று ராமாவதாரம், ரெண்டாவது கிருஷ்ணாவதாரம். அதனால தான் இந்த ரெண்டு அவதாரங்களுமே மிகவும் இன்று கொண்டாடப்படுகிறது. அழகிலா விளையாட்டுடையார் அன்னவர்க்கே சரணாங்களேன்னு ராம அப்படிங்கிற இந்த ஒரு ரெண்டு எழுத்துக்கு அர்த்தம் என்னன்னா, அழகில்லாத நிறைய விளையாட்டுகளுடைய விளையாட்டு பிள்ளைன்னு ஒரு அர்த்தமானா இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல இன்னல்கள் போன்ற விளையாட்டுகளை களைந்தெடுப்பவன் ராமன்.
ராமனுடைய வாழ்க்கை இப்போ நிறைய குரு பெயர்ச்சி இதெல்லாம் பார்க்குறப்ப பண்ணுறோம். ரா ஜென்ம குரு ராமன் வனத்திலேன்னா அதெல்லாம் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள், புராணங்கள் அனைத்துமே ஜோதிடத்திற்கு ஆதாரகமாக இருக்கு. இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு நிறைய புராணங்கள்ல இருந்து நம்மளால சொல்ல முடியும். ஜென்மகுரு வந்ததுன்னா இப்படி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு. தாய் தந்தை சொல்லை தட்டாமல் வாழ்ந்த ஒரு மகாபுருஷன். ஆரம்பத்திலிருந்து அம்மா சொல்லு அப்பா சொல்லு மாத்திரமல்ல, தன்னுடைய சித்தி, அப்பாவுடைய இரண்டாம் மனைவியாக இருக்கலாம், அவர்களுடைய சொல்லையுக்குமே மதிப்பு கொடுத்து வாழ்ந்தவன். ஏன் இன்னைக்கும் ராமாயணத்தை குழந்தைகளுக்கு சொல்லணுங்கிறான்னா, நம்ம குழந்தைகள் அப்படி தாய் தந்தை சொல்லை தட்டாத குல தாய் சொல்லே தாயிற் சிறந்த கோயிலும் இல்லைன்னு சொல்றார்கள். அப்படி வாழ்ந்தவர் ராமர். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. நாளைக்கு காலையில் உனக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் சொன்னார். சரின்னு மண்டையாட்டினார். இரவோடு இரவாக கூப்பிட்டு உனக்கு இல்லை, நீ பதினாலு வருடங்கள் காட்டிற்கு செல்னு சொன்ன உடனே அதையும் அதே இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டு திகழ்ந்தவர் ராமர். அதை தான் பகவத்கீதையில கிருஷ்ணனா வரப்போ ஒரு ஸ்லோகத்துல சொல்வார், சுகதுக்கே சமே கிருத்வா லாபா லாபௌ ஜயா ஜயௌ. சுகமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, லாபமாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி, ஜெயம் வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சமய கிருத்வா, ரெண்டையும் சமமான நிலையில் பாவி அப்படின்னு நமக்கு அட்வைஸ் கொடுத்தார். அதுக்கு முன்னாடி அவர் பாவித்தாரா? ராமனாக இருந்த பொழுது நாளைக்கு ராஜ்யாபிஷேகம்ப்பா, நீ தான் முதல்வர்னு சொல்லிட்டாங்க. ராத்திரியோடு ராத்திரியாக கூப்பிட்டு, இல்லை உனக்கு இப்போ ராஜ்யம் கிடையாது, நீ உடனடியாக பதினாலு வருடங்கள் உன் மனைவியை அழைத்து கொண்டு காட்டிற்கு செல்லினார். அதையும் ஏற்றுட்டு போனார். அந்த காட்டிற்கு பதினாலு வருடங்கள் சென்றதில் அவர் சாதித்த விஷயங்கள், அவர் தெரிந்து கொண்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே தனக்கு அதை சாதகமாக, தன்னை சரிப்படுத்திக் கொள்ளக்கூடிய விஷயமாக, தன்னை மீ நல்ல ஒரு பலவானாக மாற்றிக்கொள்வதாக raman வாழ்ந்தான். அப்பேற்பட்ட ராமபிரான் அவதரித்த அந்த ஒரு தினத்தை தான் ராமனுடைய ஜென்ம தினத்தை, பிறந்த நாளை நம்ம ராமநவமியா வருஷ வருஷம் கொண்டாடுறோம். இது வந்து இந்த தெலுங்கு முறைப்படி வரக்கூடியது. பங்குனி மாசமே வந்துடும். சைத்திர சுத்த நவமி. சைத்திர சைத்திரங்கிறது யுகாதி கழிந்து வரக்கூடிய ஒன்பதாவது நாள் பிறந்தான். தமிழ்ல சித்திரை மாதத்தில் தமிழ் சம்பிரதாயத்தில் ராமநவமியை அனுசரிக்கிறார்கள். சித்திரை மாதம் வரக்கூடிய வளர்பிறை நவமி, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர். இந்த நவமி திதி அப்படிங்கிறது, இந்த திதியை பார்த்தீங்கன்னா எல்லோரிடமும் இணைந்து செயல்படக்கூடிய திதி, பெண் சக்தி மிகுந்த திதி, பெண் சக்தியால் தான் அது வெளிப்படும். ராமனுடைய வாழ்க்கையில் பெண் சக்தியாக எல்லாமே நெகட்டிவாக இருந்தாலுமே அவருக்கு அந்த பெண் சக்தி தான் அவரை ப்ரொஜெக்ட் பண்ணி முன்ன கொண்டு வந்து ஹீரோவாக்கிச்சுன்னு சொல்லணும். நவமி திதி அப்படிதான், பெண்களுடைய அந்த சப்போர்ட்னால மேலே வரக்கூடிய திதியில நவமி திதி எடுத்துக்கலாம்.
பாருங்க, சீத்தை கைகேயி கா இவர் காட்டிற்கு செல்ல காரணமானால் அதுக்கு உந்தியது அவள் கூட இருந்த அந்த கூனி அப்படிங்கிற மந்தரைங்கிற கூனி. சீத்தை அடுத்தது உடனே புற கூடவே புறப்பட்டு வந்தால் இந்த சீதையை கவர்ந்து செல்ல காரணமாக இருந்தவள் அந்த ராவணனுடைய தங்கை சூர்பனகா அப்படிங்கிறது. எல்லாமே பெண்கள் தான். இந்த பெண் சக்தி மூலியமாக தான் இவங்க ப்ரொஜெக்ட் ஆவாங்க. அது தீயதோ நல்லதோ அது நடக்கும். அடுத்தது புனர்வசு நட்சத்திரம். முதலே நம்ம பார்த்தோம், அந்த நட்சத்திரமே ஒரு சிறப்பான நட்சத்திரம் அப்படின்னு. புனர்வசு மீண்டும் மீண்டும், புனர் அப்படின்னா மீண்டும், வசுனா ஒளி, மீண்டும் மீண்டும் ஒளியை தரக்கூடிய புனர்வசுக்கே இருக்கக்கூடியது இந்த ஒரு கஷ்டங்கள் தனக்கு கிடைக்குங்கிற நேரத்தில் கரெக்டாக கதவு கிட்ட போகிறப்ப தட்டி விட்டுற மாதிரி வேலைகளையும் செய்யும். ஏன்னா நாளைக்கு உனக்கு பட்டாபிஷேகம் இன்னைக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. இவர்களுக்கு தம்பியோடையான் படைக்கஞ்சான், தம்பியினுடைய துணையும் மனைவியோட துணையும் இந்த புனர்பூசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல கூட்டு, எத்தனை வானர சேனைகள் எத்தனை பேரை நண்பர்களாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய காரியத்தை ஜெயித்தார்னா அந்த ஒரு தன்மையை புனர்பூச நட்சத்திரக்காரங்க வளர்த்துக்கணும். இன்னொன்று, ராமர் பூர்வ பாஷினே நமகான்னா நீங்கள் வந்து எங்கிட்ட பேசணும்னு நினைக்க மாட்டார். அவர் வந்து உங்ககிட்ட பேசிடுவார். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கு, குசலம் விசாரிப்பது பூர்வ பாஷினே. அடுத்து அவன்கிட்ட நான் என்ன பேசுறது, அவன் வந்து எங்கிட்ட பேசணும்னு நம்ம நிற்கிறோம் பாருங்க, நம்ம போகிற இடத்துல எல்லாம் மூஞ்சி திருப்பிக்கிட்டு கூட போவோம். அப்படி கிடையாது ராமர். அப்போ புனர்வசு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்னொன்று கற்றுக்க வேண்டிய விஷயம், தானாக சென்று பேசுவது. நீங்கள் எப்படி இருக்கீங்க, நாமா போய் இன்ட்ரடியூஸ் ஆகி பேசுறது அப்படிங்கிறத அவர் வந்து ரொம்ப கடைபிடித்தவர். ராமனை விட ராம நாமத்துக்கு அவ்வளோ ஒரு பலங்கிறத நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். ராமா அப்படிங்கிற இந்த வார்த்தையே நாராயண என்கிற அஷ்டாட்சரத்தையும் நமசிவய என்கிற பஞ்சாட்சரத்தினுடைய உயிராக இருக்கக்கூடிய எழுத்துக்களாக இருக்கு. நாராயணா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்து பாருங்க, நா ரா யனா, அல்ல ராவை எடுத்துட்டீங்கன்னா நா அயனான்னு ஆயிடும், வழி இல்லாதவன் வந்து. நமசிவய அப்படிங்கிறதுல மாவை எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, நசிவயன்னு ஆகும். சிவன் இல்லை, மங்களம் இல்லைன்னு அர்த்தம் ஆயிடும். அப்போ நாராயணாங்கிற அஷ்டாட்சரத்தினுடைய ராவும் நமசிவய என்கிற எழுத்தினுடைய உயிராக இருக்கிற மாவையும் சேர்த்து ராம அப்படின்னு வந்து சிவனே இதை பெருமையா சொல்றார். விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல முடியலன்னா என்ன பண்றதுன்னா ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே. ராம அப்படிங்கிற அந்த ரெண்டு வார்த்தைகளை சொன்னால் போரும், மூன்று முறை சொன்னால் ராம விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்ன பலன். அப்படி ராமனுடைய நாமத்திற்கு பலன். அயோத்திக்கு ராமர் இலங்கையிலிருந்து புறப்பட்ட ராமர் அல இதுக்கு வரப்போ, அயோத்திக்கு வரப்போ அந்த புஷ்பக விமானத்திலே எல்லாரையும் அழைத்து கொண்டு வந்தார்கள். எல்லா வானர சேனைகள் எல்லாரையும் அழைத்துட்டு வந்து அயோத்தியில பட்டாபிஷேகம் எல்லாம் முடிஞ்சுது. மீண்டும் அந்த புஷ்பக விமானத்தை எடுத்துக்கொண்டு இந்த விபீஷண ஆழ்வான் கிளம்பும் பொழுது இந்த அயோத்தியை இருக்கக்கூடிய ஒருத்தர் நாங்கள் வந்து உங்களுடைய இலங்கையை பார்க்கணும்னு சொல்கிற கூட்டிகிட்டு போகிறோம். இலங்கையை எல்லாம் சுற்றி பார்த்து விட்டு நான் கிளம்புகிறேன்னு சொல்கிறப்போ நான் எப்படி இந்த கடலை கடந்து செல்வதுன்னு விபீஷணன் இடத்துல கேட்க, நான் உனக்கு ஒரு மந்திர ஓலையை ஒன்று எழுதி உன்னுடைய இடுப்பில் கட்டி விட்டுறேன். ஒரே ஒரு கண்டிஷன், எத்தனை எக்காரணத்தை கொண்டும் கடலில் நீ கடந்து செல்லும் பொழுது அதை எடுத்து அதில் என்ன எழுதியிருக்குன்னு பிரித்து பார்த்துருக்க கூடாதுன்னு சொல்லிட்டார். இவனும் ஒத்துக்கொண்டான். கட்டியாச்சு, கடல்ல நடக்கிறான். சாத்தியம் இது என்னங்க சொல்றதை நம்புற மாதிரி நடந்திருக்கு. அந்த நாமத்தினுடைய மகிமை அது. நடந்து வந்து இக்கரைக்கு வந்தாச்சு. இந்த கரைக்கு வரும் பொழுது இவனுக்கு ஒரு சின்ன நெருங்கிடும், கரை தான் தெரியுது, அக்கறையிலேருந்து இக்கரை தெரியுது எனக்கு, கடல்லாம் நடந்து வந்திருக்கேன். ஒரு சின்னதாக இந்த மனம் எப்பவுமே அப்படித்தான், அதில் என்னதான் இருக்குன்னு பார்த்துருவோம், அதில் என்னதான் இருக்குன்னு பார்த்துருவோம், கடைசியில் ஒன்றுமே எல்லாம் பொசுக்குன்னு பச்சு இவ்வளோதான் கொடுத்தாங்களான்னு திட்டுவோம் பாருங்க. வீட்டுக்கு வர வரைக்கும் தாம்பூல பையில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு தெரியாது, ஏதோ பெருசாக எல்லாம் வச்சுருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்கட் பேக்கெட்டை வந்து கவர் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இவன் அந்த கரையை நெருங்க நெருங்க இவனுடைய அந்த உள்ளத்தில் என்ன ஏற்படுகிறது, என்னவா அப்படி ஒரு மாயம், எப்படி நான் கடந்து வந்துட்டேன், அதில் என்ன எப்பேற்பட்ட மந்திரம் இருக்கும், அதை நான் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆவல்ல அந்த கரையை நெருங்கி வந்தாச்சு. நீ என்ன ஒரு பத்து ஸ்டெப் வச்சா கரைக்குள்ளே போயிடுவோங்கிறப்ப அந்த மந்திர ஓலையை பிரித்து உள்ள பார்த்தா வெறும் ராம ராமன்னு எழுதியிருக்கு, அவ்வளோதான். விபீஷணாலவன் என்ன சொன்னா, நீ கரையை கடந்து சேரும் வரை நீ வந்து அதை பார்த்துடாதேன்னு சொன்னான். இவர் எடுத்து பார்த்ததுனால அதுல மூழ்கிட்டார் அப்படின்னு. அப்படி அது உனக்கு தெரியாத விஷயமாக இருந்தாலும் கூட ராமநாமம் என்கிற அந்த நாமம், அந்த ராம நாமத்தை சொல்லி நீங்க அழிச்சுக்கிற அளவு பாவமே நீங்க செய்ய முடியாதுமா. அந்த ராமநாமம் அழிக்கக்கூடிய அளவில் நீ பாவத்தை செய்ய முடியாது. அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீராமநவமி உற்சவம் என்ன கொடுக்கும்னா, முக்கியமாக குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வது. நீங்க நிறைய பாருங்க, கணவன் மனைவி பிரச்சனைக்கு சுந்தரகாண்டமே வந்து பெரிய பரிகாரமா இருக்கும். ஏன்னா ராம ராமரையும் சீதையும் சேர்த்து வைத்த காண்டம் அது. அவர் ஆஞ்சநேயர் போய் அவர் பண்ண சாகசங்களை சொன்னாலும் அதோட கண்டென்ட் என்ன, ராமனுடைய செய்தியை சீதைக்கும் சீதையினுடைய செய்தியை ராமனுக்கும் சேர்த்து அவர்களை சேர்த்து வைக்கும் முக்கிய காரணியாக இருந்தது சுந்தரகாண்டம். குடும்பத்தை விட்டு யார் வேணா சென்றிருக்கலாம். முக்கியமாக கணவன் மனைவி பிரச்சனைகளை தீர்க்க இந்த ஸ்ரீராமநவமி வழிபாடு ரொம்ப ரொம்ப அற்புதமானது. துன்பத்திலும் கலங்காத மனசு வேணுங்க. துன்பமே இல்லாத வாழ்க்கை உண்டான்னா கிடையாது. குந்தி தேவி கிருஷ்ணங்கிட்ட கேட்ட மாதிரி தான், அப்பா எனக்கு நிறைய கஷ்டத்தை கொடு, ஏன்னு கேட்டார். அப்போதான் உன்னை நினச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு. அந்த மாதிரி குந்தி தேவி கேட்ட மாதிரி துன்பமே இல்லாத வாழ்க்கை உண்டான துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய கலங்காத ஒரு மனம் வேண்டும்ங்கிறப்ப ராமனுடைய வழிபாடு சிறப்பானதாக இருக்கும்.
எடுத்த காரியங்களை வெற்றி அடைவதற்கு ராமனுடைய வழிபாடு. ஸ்ரீராம ஜெயம் எழுதுறோம். என்ன, ஸ்ரீ ராமனுக்கு ஜெயமாகட்டும்னு நம்ம எழுதுறப்ப நம்ம காரியங்கள் ஜெயமாகுது. அதுதான் ஸ்ரீராம ஜெயம் எழுதக்கூடியதனுடைய அர்த்தம். ஸ்ரீராமன் எனக்கு ஜெயத்தை தரட்டும்னு எழுதுறோம் நம்ம. நிறைய ஸ்கூலில் இப்போ படிக்கிற காலத்தில் எழுதியிருப்பாங்க, வேலை கிடைக்கிற காலத்தில் எந்த ஒரு காரியம் ஆகணும்னா ராமஜெயம் எழுதுறதுங்கிறது ஒரு எத்தனை பேர் பண்ணியிருப்போம் யோசிச்சு பாருங்க. அதை கொண்டு போய் மாலையாக கட்டி ஆஞ்சநேயனுக்கு சாற்றுவது. அப்படி நல்ல ஒரு மனநிலையை, துன்பத்திலும் கலங்காத மனநிலை, காரியங்களில் வெற்றி கொடுக்கக்கூடிய இத்தனை விஷயங்களை இந்த ஸ்ரீராமனுடைய வழிபாடு தருது. ramanavami அன்னைக்கு காலை எழுந்து சுத் வீட்டை சுத்தம் செய்து ஸ்ரீராமபிரானுடைய படத்தை வைத்து உங்களுக்கு தெரிந்த ஸ்தோத்திரங்களை கூறி அல்லது பாசுரங்களை பாடி ராமனுக்கு அர்ச்சனைகளை செய்து நீர்மோர் பானகம், முக்கியமாக கோதுமையால் செய்யப்பட்ட உருண்டை, கோதுமை மாவினால் செய்யப்பட்ட உருண்டை, இது வந்து கண்டிப்பாக ராம ramanavami என்று நைவேத்தியம் செய்து தானம் செய்தீர்கள் அவ்வளவு ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதில் முக்கியமாக பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காரிய வெற்றி சாதகங்களை அடையணும்னா ராமரை தான் பிடிக்கணும். பரணி பூரம் பூராடம். ரோகிணி நட்சத்திர ஹஸ்த நட்சத்திரம் திருவோணம், ரோகிணி ஹஸ்தம் திருவோணம். நக்ஷேமமா இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல அவங்க அதை பிடிச்சுக்கணும். திருவாதிரை சுவாதி சதயம், இந்த திருவாதிரை சுவாதி சதயத்துக்கு பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் தனத்தாரை ராமர் தான். முக்கியமாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ராம நாமத்தை சொல்வதும் ராமர் வழிபாடு செய்வதும் சிறப்பு. திருவாதிரையான சிவனே சொன்ன ரா நாமம் எது? ராமநாமத்தை தான் அவர் தான் சொல்லியிருக்கார். அந்த ராமநாமத்தை கெட்டியாக பிடிக்குங்கள். ராமநாமத்தை ஜெபிப்பவன் எவனோ அவனே உலகினில் பாக்கியவான்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த rama navami அன்று ராமனுடைய வழிபாட்டையும் ராம நாமத்தை ஜெபிப்பதாலும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவது, கலங்காத மன உறுதியை தருவது, எல்லா காரியங்களிலும் வெற்றி அடையக்கூடிய வா வாய்ப்புகளை உங்களுக்கு நல்கும். இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக இந்த ராமனுடைய வழிபாடை செய்வது உங்களுக்கு எல்லா நன்மையும் பயக்கும். நன்றி, வணக்கம்.